இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பெங்களூருவில் சாலை ஓரத்தில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட அறுபத்தி ஏழு வயது முதியவருடைய மரணம் தொடர்பான விசாரணையில் அவர் தன்னுடைய வீட்டு உதவியாளருடன் உடலுறவு கொள்ளும்போது இறந்தது தெரிய வந்திருக்கிறது. போலீசாருடைய விசாரணையில் பாதிக்கப்பட்ட காதலரான வீட்டு வேலைக்கார பெண் அவருடைய கணவர் மற்றும் சகோதரர் உதவியுடன் இந்த ஆணினுடைய உடலை பிளாஸ்டிக் கவரால் மூடி அப்புறப்படுத்தியது தெரிய வந்திருக்கிறது. பிடிபட்டு விடுவோம் என்கின்ற பயத்தில்தான் இவ்வாறு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். காவல்துறை தரப்பில் சொன்னது என்னவென்றால், ஜே பி நகரை சேர்ந்த பாலசுப்ரமணியன் என்பவருடைய சடலம் போன மாதம் பதினேழாம் தேதி அன்று சாலை ஓரத்தில் இருந்து மீட்கப்பட்டது. போலீசார் விசாரணையை தொடங்கிய போது அவர் முந்தைய நாள் வீட்டை விட்டு சென்றதை கண்டறிந்தனர். அவர் தன்னுடைய பேரனுடன் வெளியே சென்றிருந்தார். அவரை பேட்மிண்டன் வகுப்புக்கு அனுப்பிவிட்டு அவர் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் வீட்டுக்கு லேட்டாக தான் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்போது சென்ற அவர் அதன் பிறகு வீடு திரும்பவில்லை. அந்த நபரை காணவில்லை என்று அவருடைய குடும்பத்தினர் சுப்பிரமணிய நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அவருடைய நடமாட்டத்தை போலீசார் கண்காணித்து பார்த்ததில் அவர் வேலைக்காரியினுடைய வீட்டுக்கு சென்றது தெரிய வந்தது. வேலைக்காரியுடன் இவர் உடலுறவு கொள்ளும்போது நெஞ்சுவலி ஏற்பட்டு மாரடைப்பால் இறந்து போய்விட்டார். பாதிக்கப்பட்ட இந்த நபருக்கு கடந்த ஆண்டு ஆஞ்சியோபிளாஸ்டி அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திடீரென இந்த முதியவர் இறந்துவிட்டதால் அந்த வேலைக்கார பெண் என்ன செய்வது என்று தெரியாமல் தன்னுடைய கணவரிடமும் மற்றும் அந்த பெண்ணினுடைய சகோதரரிடமும் இதை பற்றி சொல்லியிருக்கிறார். அவர்களும் இந்த பெண்ணை காப்பாற்றுவதற்காக அவருடைய சடலத்தை ஒரு பிளாஸ்டிக் கவரில் கட்டி சாலையோரத்தில் வீசி சென்றது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. நண்பர்களே, என்னுடைய சின்ன வயசு நண்பர் ஒருத்தங்க புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு கதை சேனல். அவங்க நல்ல நல்ல கதைகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சேனலுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.